தற்போதைய அண்மை செய்தி, அமைச்சர் ma. Subramanian மீதான நில அபகரிப்பு வழக்கை ரத்து செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்திருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ma. Subramanian மீதான நில வழக்கு தள்ளுபடியானது செய்யப்பட்டுள்ளது. வழக்கை ரத்து செய்ய கோரி அமைச்சர் ma. Subramanian தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்து உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அமைச்சர் ma. Subramanian மனு தள்ளுபடி குறித்தான அண்மை செய்தி. அமைச்சர் ma. Subramanian மீதான நில அபகரிப்பு வழக்கை ரத்து செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. நில அபகரிப்பு வழக்கை ரத்து செய்ய ma. Subramanian வழக்கு தாக்கல் செய்திருந்த நிலையில் தற்போது அந்த வழக்கை ரத்து செய்ய கோரி அமைச்சர் ma. Subramanian தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்து உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்துள்ளது. அமைச்சர் ma. Subramanian மனு தள்ளுபடி குறித்தான அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மகேஸ்வரி. வணக்கம் மகேஸ்வரி, தற்போது அமைச்சர் ma. Subramanian மனு மற்றும் தள்ளுபடி குறித்தான கூடுதல் விவரங்கள் என்ன விரிவாக பதிவிடலாம்.
சென்னை கிண்டியில் உள்ள தொழிலாளர் காலனியில் SK Kannan என்பவருக்கு ஒதுக்கீடு செய்த அந்த குடியிருப்பை தற்போதைய மருத்துவத்துறை அமைச்சரான ma. Subramaniam Chennai மாநகராட்சி கவுன்சிலருடைய மேயராக இருந்தபோது அதிகார துஷ்பிரயோகம் செய்து போலி ஆவணங்கள் மூலம் தன்னுடைய மனைவி காஞ்சனாவினுடைய பெயருக்கு மாற்றம் செய்துள்ளதாக சைதாப்பேட்டையைச் சேர்ந்த பார்த்திபன் என்பவர் புகார் ஒன்றை அளிக்கிறார். இந்த புகாரின் அடிப்படையில் தான் அமைச்சர் ma. Subramaniam மீது வழக்கு பதிவு என்பது செய்யப்பட்டது. ma. Subramaniam உள்ளிட்டோருக்கு எதிராக மோசடி ஊழல் தடுப்பு சட்ட பிரிவுகளின் கீழ் பதிவு செய்யப்பட்ட இந்த வழக்கு என்பது MP மற்றும் எம்எல்ஏக்கள் மீதான அந்த வழக்குகளை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணைகளும் இருக்கிறது. சிறப்பு நீதிமன்றத்தில் உள்ள இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்னிறுத்திதான் ma. Subramaniam சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனு என்பது நீதியரசர் வேல்முருகன் அவர்கள் விசாரித்தார். அப்போது அமைச்சர் ma. Subramaniam சார்பில் கடந்த 1998ஆம் ஆண்டு வீடு வாங்கியது தொடர்பாக 20 ஆண்டுகளுக்கு பிறகு புகார் அளிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. காவல்துறை சார்பில் இந்த வழக்கு தொடர்பான குற்றப்பத்திரிகையை விலக்கி வாதம் என்பது முன்வைக்கப்பட்டது. மேலும் குற்றப்பத்திரிகையில் உள்ள குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரணை நீதிமன்றம் தான் முடிவு செய்யும் என்ற ஒரு வாதமும் முன்வைக்கப்பட்டது. இதே போல வழக்கை ரத்து செய்ய எதிர்ப்பு தெரிவித்து புகார்தாரர்கள் சார்பிலும் வாதங்கள் என்பது முன்வைக்கப்பட்டன. அனைத்து தரப்பு வாதங்களும் முடிவடைந்ததை அடுத்து அமைச்சர் ma. Subramaniam மனு மீதான அந்த உத்தரவை நீதியரசர் வேல்முருகன் அவர்கள் தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்திருந்தார். இந்த வழக்கில் இன்று தீர்ப்பளித்த நீதியரசர் வேல்முருகன் அவர்கள் அமைச்சர் ma. Subramaniam கோரிக்கையை ஏற்க மறுத்தார். மேலும் மா. சுப்பிரமணியத்தினுடைய மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவு ஒன்றை பிறப்பித்தார்கள். அதே சமயம் வழக்கில் இதுவரை குற்றச்சாட்டுகள் பதிவு செய்திருக்கவில்லை என்றால் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்து விசாரணையை தொடர வேண்டும் என்றும் தற்போது சிறப்பு நீதிமன்றத்திற்கு நீதியரசர் வேல்முருகன் அவர்கள் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார்கள். சூர்யா.
அமைச்சர் ma. Subramanian மனு தள்ளுபடி மற்றும் தொடர் விசாரணை குறித்தான கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மகேஸ்வரி.